நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை நாளுக்கு நாள், குறிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருமே வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எல்லா டிவியில் பிரேக்கிங் போடுறது எல்லாமே அதை பற்றி தான் போட்டுட்ருக்காங்க. இப்போ மழைனால 2 நாள் கொஞ்சம் ஆஃப் ஆகிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தங்கம் வந்து கடந்த காலத்தில் இப்போ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பவுனுக்கு ஒரு 100 ரூபா ஏறும், ஒரு 150 ரூபா, 200 ரூபா, இல்லை அதிகபட்சம் ஒரு 300 ரூபா ஏறும் பவுனுக்கு. கிராமுக்கு 20 ரூபா ஏறிச்சு, 30 ரூபா ஏறிச்சுன்னு அப்படி விஷம் போல் மெல்ல மெல்ல தான் ஏறும். திடீர்னு பார்த்தா ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தோன்னா ஒரு பவுனுக்கு ஒரு 1500 2000 ரூபா கூட வரும். இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த ஜென்ரேஷன் பார்த்துருப்பாங்க. இந்த 2020க்கு அப்புறம் இல்லை 2020 2000க்கு அப்புறமே அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வேகமாக ஏறினது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுன் வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் 18,000 ரூபா 20,000 ரூபா இருந்தது. இன்றைக்கி என்னென்னு அந்த 10 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சரசர சரசரன்னு ஏறிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் போல் ஏறி கொண்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3000, ஒரு பவுனுக்கு 3000 ஏறுது, கிராமுக்கு 300 ஏறுது, இப்படின்ற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய ஃப்ளக்சுவேஷன் வேரியேஷன் வந்துக்கிட்டு இருக்கு. இதோடைய முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பவுன் 1 லட்சம் வந்ததுக்கப்புறம் வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் ஒரு பவுன் வாங்கணும்னா இப்போ 92,000 சில்லறை இருக்கு இல்லையா? இப்போ கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு 14% இது போட்டான்னு வைங்களேன், 1,10,000 ரூபா இல்லாமல் ஒரு பவுன் செயினோ இல்லை எதுவுமே நீங்கள் வாங்க முடியாது. ஒரு 10% வந்து சேதாரம் போட்டால் கூட, கூலி சேதாரம் போட்டால் கூட நீங்கள் வந்து 1 லட்சத்தை தாண்டுது, 1,05,000 போகுது. ஆனால் கோல்டு மட்டும் உள்ள ரேட் வந்து 93,000 இருக்குது. அது 1 லட்சம் வந்துடும், இந்த நெருக்கத்தில் வந்துரும்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ வந்து இது வந்து 2 லட்சமாக ஆகுவதற்கான, இப்போ 1 லட்சம்ன்றப்பே அதிர்ச்சி ஆகிறாங்க எல்லாரும். ஒரு பவுன் 1 லட்சமா? இப்போ நாளைக்கு வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு தாலிக்கு ஒரு பொட்டு தங்கம், ஒரு அரை பவுன் தங்கம் போட்டுச்சுனால 50,000 ரூபா எல்லாம் பண்ண முடியாது. அப்போ ஏழைகளோட நிலை என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. எல்லாரும் ஏழைகள்லாம் அதிர்ச்சியாக இருக்காங்க. இனிமேல் தங்கம் போட முடியுமா, தாலிக்கு அந்த அரை பவுன் தங்கம் போட முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் மக்கள் அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு இருக்க அதே நேரத்தில் தங்கம் ஒரு பவுன் 2 லட்ச ரூபா ஆக போகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்கும் மிடில் கிளாஸுக்கும் சரி. ஏன்னா தங்கத்தோடய நம்ம புழங்கி பழகிட்டோம். இன்னைக்கு நேற்று இல்லை, ஆயிரக்கணக்கான வருடங்களாக பழகிட்டோம். தங்கம் ஒரு பொருள் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷம் வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கார்பன் டேட்டிங்கில் பார்த்தா கூட கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடியே தங்கத்தோட பயன்பாடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏன் நம்ம கீழடியில் கூட பார்த்தீங்கன்னா 2600 வருஷத்துக்கு முன்னாடியே தங்கம் பயன்பாட்டில் இருந்ததுக்கான ஆவணங்கள், அதற்கான அந்த பொட்டு தங்கம்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ அப்போ தங்கம்ன்றது இப்போ 2000 3000 வருஷத்தை தாண்டி அதோட வரலாறு இருக்குது. அதாவது ஓரளவுக்கு நம்ம கணிச்சோம்னாலே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வரலாற்றுக்காரங்க தாண்டி வேற மத ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் தங்கத்தோட குறிப்புகள் அங்கங்கே காணப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது தங்கம் ஒன்று மட்டும்தான். அலுமினியம் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேல்யூபிள் பொருளாக மாறுச்சுன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் வந்து பிரிட்டன் அரண்மனையில் ராணியை சந்திக்க, எலிசபெத்தை சந்திக்க வருபவர்களுக்கு அலுமினிய தட்டில் தான் வந்து விருந்து வைப்பாங்க. இல்லை அலுமினிய தட்டில் வைக்கலைன்னா அவங்க ஒரு பெரிய விஐபி இல்லை அப்படின்ற ஒரு காலம் இருந்திருக்கு. ஆனால் அலுமினியம் இப்போ நாய்க்கு வச்சா கூட பிரச்சனையாயிரும். ஏன்னா நாய் கூட அலுமினிய தட்டில் வச்சா சாப்பிடாது. ஸோ அப்போ சில மெட்டல் வந்து பீக்குக்கு போய் டவுனுக்கு வந்திருக்கு. நீங்கள் காப்பர் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக இருக்குது, அது ஒரே வேல்யூவோடு இருக்குது. ஏன்னா அதை வந்து ஆபரணாவோ வேறு ஏதாவோ பயன்படுத்த முடியாது. இரும்பு பயன்பாட்டில் இருக்குது, அதிக அளவில் இரும்பு கிடைக்கிறதுனால அது வேல்யூ இல்லாமல் இருக்குது. ஸோ தங்கம் மட்டும்தான் இந்த 2000 வருடங்களை கடந்தும் வேல்யூவாக இருக்குது. அப்படின்றதுனால தான் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தனிநபர்கள் மட்டும் இல்லாமல் நாடுகளும் வந்து தங்கத்தை வாங்கி குவிக்க துவங்கியிருக்காங்க. சரி, இந்த 2 லட்சத்துக்கு எப்படி வரப்போகுது, எதனால வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா அமெரிக்காவுக்கு வைக்கக்கூடிய செக்கு தான் இந்த தங்கம் விலை உயர்வு அப்படின்றது ஒரு பொருளாதார நிபுணர்களும் சரி சர்வதேச அளவிலானவர்களும் ஒப்புக்கொண்ட ஒரு விஷயமா இருக்குது. எதுக்காக அவன் செக் வைக்கிறான், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிக அளவு தங்கத்தை ஸ்டாக் வைத்திருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். அதற்கப்புறம் தான் பல நாடுகள் வரைக்கும். நம்மலாம் வந்து ஒரு 15,000 அதில் தான் இருக்கோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, நம்ம நாட்டில் கணக்கு எடுக்கவே இல்லை. நீங்கள் குடும்பங்களில் வைத்திருக்க தங்கத்தை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட நம்ம தான் டாப்பில் இருப்போம். ஆனால் அது எல்லாமே எதுவுமே கணக்கில் வர்றதில்லை. கவர்மெண்ட் கஜானால இருக்க தங்கத்தை மட்டுமே ஒரு கணக்கீடாக வைத்து கொண்டு தான் நீங்கள் ரூபா நோட்டு அச்சடிக்கப்படுறது, டாலர் அச்சடிக்கப்படுறது, இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டாலர் வேல்யூவை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே சைனா வந்து தங்கத்தை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, எப்போ தங்கத்தை வந்து ட்ரேடிங்கில் கொண்டு வந்தாங்களா, எப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தங்கத்தையும் வெள்ளியும் கொண்டு வந்தாங்களோ அன்னையிலேருந்து தங்கமும் வெள்ளி வந்து ஒரு சூதாட்ட வியாபாரத்துக்குள்ளே இறங்கிடுச்சு. அதனால ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலை மேலும் கீழும் சென்று கொண்டிருப்பதற்கு அதுதான் அடிப்படை காரணமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்னைக்கு வெள்ளியும் தங்கமும் வந்து தான் அன்னைக்கே டோட்டலாக தங்கத்தோடைய ஆட்டையை முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். அது போக இப்போ வந்து ட்ரம்ப் வந்து டாலரை வச்சுக்கிட்டு டாக்ஸை போட்டு சைனாக்கு 125% டாக்ஸ், இந்தியாவுக்கு 50% டாக்ஸு, அப்புறம் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பொருளாதார தடைன்னு அப்படின்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ ட்ரம்ப்பை ஒழிப்பதற்காகவும் அமெரிக்காவுக்கு ஆப்படிப்பதற்காகவும் சைனா வந்து இப்போ பொருளாதார போரில் இறங்கி இருக்கிறது. பொருளாதார அதாவது ஒரு பெரிய இது வந்து நீங்கள் ஆயுதத்தை வைத்து மோதினா மட்டும் போர் கிடையாது. பொருளாதார போரில் யார் வெற்றி பெற்றாங்களோ தோல்வி பெற்றாங்களோ அவன் நாடு பிச்சைக்கார நாடாக மாறிடும். ஸோ அந்த வகையில் அமெரிக்காவை ஒழித்து கட்டுவதற்கு, அவர்களை பழி வாங்குவதற்காக சைனா தங்கத்தை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறது. தங்கத்தை ட்ரேடிங்கில் நிறையா இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்போ ரொட்டேட் பண்ணால் உங்களுக்கு லாபம் வரும், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இது வரும்ன்றதுக்காக மாதிரியும், அதே மாதிரி என்னென்னா காலம் காலமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாடாக இருந்தாலும் தங்கத்தை அமெரிக்காவில் ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். அவன் நாட்டில் வைக்கலைன்னா கூட அங்கேயே வாங்கி அங்கேயே ஸ்டாக் பண்ணி வைக்கலாம், திருப்பி அங்கேருந்து அதை வந்து பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்ததை உடைத்து இப்போ சைனாவும் பல்வேறு நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, தங்கத்தை எங்கள் நாட்டிலையும் நீங்கள் வந்து சேமித்து வைக்கலாம், உங்களுக்கு ஃபுல் பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு ஃப்ராடு. அமெரிக்கா வந்து என்ன பண்ணுவான்னா, இப்போ ரஷ்யாவுடைய அனைத்து கணக்குகளையும் வங்கி கணக்குகளையும் அமெரிக்கா வந்து பல லட்சம் பல லட்சம் டாலர்களை, மில்லியன் டாலர்களை முடக்கி வைத்திருக்கிறது உக்ரைன் போருக்கு அப்புறம். ஸோ அப்போ அமெரிக்கா நம்பினீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்படிச்சு முடக்கி வச்சு உங்கள் காசை பிடுங்கிடுவான். சைனா அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி சைனா ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சைனாக்கு வாங்க, சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, சைனாவில் தங்கத்தை வாங்கி சைனாவில் நாங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கோம், உங்களுக்கு எப்போ வேணாலும் தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், அதோட வேல்யூ உயர உயர உங்களுடைய சேமிப்பும் உயரும்னு சொல்லி பல்வேறு சிறிய நாடுகளுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா, பல நாடுகள் அமெரிக்காவை தாண்டி சைனாலேயும் தங்கத்தை கொண்டு போய் சேமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட விளைவாக தான் இப்போது நாளொரு மேனியும் பொழுது ஒரு கோல்டு ஏறிட்டே இருக்குது. ஸோ இது இதோட நிற்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிற்கும். எப்போ நிற்கும்னா 1 லட்சத்தை தாண்டி 1,05,000 அந்த மாதிரியான ஒரு 1,10,000 அந்த மாதிரி ஒரு பவுனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டப்புன்னு ஒரு 5,000 8,000 இறக்கி அதோட ஸ்டாப் பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் 8 மாதம் ஸ்டாப் பண்ணிவிட்டு மீண்டும் சர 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 சரன்னு உயரும். உயர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து அடுத்த இலக்கு, அதோட இலக்கு வந்து 2 லட்சம். ஸோ அந்த இலக்கு வருவதற்கு முன் நீங்கள் தங்கம் வாங்கிட்டீங்கன்னா, 1 லட்சம் இருக்கும்போதே வாங்கிட்டீங்கன்னா கூட ஏதோ 1 லட்சத்துக்கு எல்லாரும் வாங்க முடியுமா, ஏழை வாழைகள் வாங்க முடியுமான்றது சந்தேகமாக இருந்தால் கூட தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது இது பழைய வரலாறையும் கடந்த காலத்தையும் வந்து சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நமக்கு பெரிய தோல்வியை தராது. ஏன்னா நிச்சயமாக நம்ம பணத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும், நம்ம முதலீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றது தான் கடந்த கால வரலாறை வைத்து பார்த்தா உண்மையாக இருக்குது. எனவே தங்கம் விரைவில் இன்னும் ஒரு வருடம், அதிகபட்சம் 2 வருடத்துக்குள்ளே 2 லட்சத்தை எட்டி விடும் என்பதுதான் சர்வதேச வல்லுநர்களுடைய கணிப்பாக இருக்குது. ஸோ எது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம காலத்தில் தங்கத்தை பார்த்துருக்கோம், தங்கத்தை அணிஞ்சிருக்கோம். வருங்கால சந்ததியர்கள் வந்து தங்கத்தை வந்து ஒரு எக்ஸிபிஷனில் பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் இந்திய மக்களுக்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.